வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு பயணித்த 2 ஏர் இந்தியா விமானங்களில் நடுவானில் வைத்து இயந்திர கோளாறு ஏற்பட்டதை தொடர்ந்து மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் தரையிறக்கப்பட்டுள்ளன.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து மும்பைக்கு கொல்கத்தா வழியாக பயணித்த ஏர் இந்தியா விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கொல்கத்தா விமான நிலையத்தில் பயணிகள் இறக்கிவிடப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சர்வதேச விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. விமானத்தின் இடது என்ஜினில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் கொல்கத்தாவில் இருந்து மும்பை நோக்கி புறப்பட வேண்டிய விமானம் தாமதமானது என இந்திய ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. ஏர் இந்தியா AI 180 விமானம் சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து திட்டமிட்டபடி புறப்பட்டது. ஆனால் இரவு 12:45 மணிக்கு கொல்கத்தா நோக்கி வந்தவுடன் இடது என்ஜினில் பிரச்சனை ஏற்பட்டது. இதன் காரணமாக 4 மணி நேரத்திற்கும் மேலாக விமானம் தரையிறக்க முடியாமல் வான்வெளியில் இருந்துள்ளது. மேலும் அதிகாலை 5:20 மணியளவில் பயணிகளை விமானத்தில் இருந்து இறக்க அறிவிக்கப்பட்டது. விமானத்தின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டது என விமானி தெரிவித்துள்ளார். விமான நிலைய தரையிலிருந்து எடுத்த காணொலியில் ஏர் இந்தியா விமானத்தின் இடது என்ஜினை தரையில் நிறுத்தப்பட்ட நிலையில் நிலைய பணியாளர்கள் பரிசோதனை செய்யும் காட்சி காணப்படுகிறது. இதேபோன்று ஹாங்காங்கில் இருந்து டெல்லிக்கு நேற்று பயணித்த ஏர் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. நடுவானில் பறந்தபோது விமானி தொழில்நுட்ப கோளாறை கண்டறிந்த நிலையில் மீண்டும் விமானத்தை ஹாங்காங்கிற்கு திருப்பியுள்ளார். கோளாறு ஏற்பட்ட போயிங் ட்ரீம் லைனர் விமானத்தை பணியாளர்கள் ஆய்வு செய்து வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. 5 நாட்களுக்கு முன்னர் ஏர் இந்தியா விமானம் AI 171 அகமதாபாத்தின் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட சில வினாடிகளுக்குள்ளே மருத்துவ கல்லூரி மாணவர் விடுதியில் மோதி விபத்துக்குள்ளானமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் கொச்சியிலிருந்து டெல்லிக்கு புறப்பட்ட இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து விமானம் அவசரமாக நாக்பூரில் தரையிறக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து விமானத்தை சோதனையிடும் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்காவின் கான்சாஸ் மாகாணத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று மேற்கூரையில் விழுந்து விபத்துக்குள்ளானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கார்ட்னரில் உள்ள நியூ செஞ்சுரி விமான நிலையம் அருகே நேற்று இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விமானத்தில் பயணித்தவர்களில் 2 பேர் காயம் அடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.